ஒரு வழியாக ப்ரொஃபஸர்கிட்டேருந்து போக்கேமானை கலெக்ட் பண்ணிவிட்டு அடுத்த சிட்டிக்கு மூவ் ஆகி போகிறோம். மூவ் ஆகி போகிற வழியில் ஃபாரஸ்ட் இருக்குது. இங்கே இருக்க ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எல்லாமே போக்கேமான்ஸ் இருக்கும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக போகணும். ஏதாச்சும் ஒரு போக்கேமான் வந்ததுன்னா நம்ம ஒன்ஸ் அது கூட ஃபைட் பண்ணலாம், இல்லைன்னா அதை விட்டு தப்பிச்சு போகலாம். மூணாவது ஆப்ஷன் அதை கேட்சும் பண்ணலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம போக்கேமானோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு புது புது அட்டாக்ஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்டலுக்கு பபுள் அப்படிங்கிற ஒரு வாட்டர் டைப் அட்டாக் கிடச்சிருக்கு. ஸோ ஃபர்தராக அடுத்த சிட்டிக்கு போயாச்சு. இந்த சிட்டிக்கு போனோன்னே விரிடியன் சிட்டிக்கு வந்தாச்சு. இந்த சிட்டியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, ப்ரொஃபஸர் ஓக்ஸுக்கு ஒரு முக்கியமான பொருள் ஒன்று நம்ம டெலிவரி பண்ணணும். அது இங்கே மாட்டில் தான் இருக்கும். அந்த மாட்டில் போனோடனே அங்கே இருக்கிறவங்க கேட்பாங்க, நீங்கள் வந்து பேலட் டவுன்லேருந்து வரீங்க, ப்ரொஃபஸர் ஓக்ஸுக்கு வந்து ஒரு முக்கியமான பார்சலை கொடுக்கணும், நீங்கள் அதை கொண்டு போய் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். நாம் இப்போ வந்து இதை கொண்டு போய் கொடுத்தா தான் ப்ரொஃபஸர் ஓக்ஸ் வந்து இன்னொரு ஐட்டம் நமக்கு தருவார். அதுதான் முக்கியமான ஐட்டம், போக்கேமானை கேப்சர் பண்ணுறதுக்கும் போக்கேமானோட டீட்டெயில்ஸ் இருக்கக்கூடிய ஒரு திங் ஒரு பொருளை ஒன்று கொடுப்பாரு. ஸோ அது இருந்தால் தான் நம்ம போக்கேமானோட டீட்டெயில்ஸை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் போக்கேமான்ஸை பிடிக்கிறதுக்கு போக்கே டெஸ்க்கும் கொடுப்பாரு. ஸோ வர வழியில் மறுபடியும் போக்கேமான்ஸ் இருக்குது, அது கூட பேட்டில் பண்ணி மறுபடியும் நம்ம பேட்டிலோட எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு வழியாக ப்ரொஃபஸரோட லேபுக்கு வந்தாச்சு. உள்ளே போனோடனே ப்ரொஃபஸர் வந்து கேட்பார், எங்கப்பா அந்த பொருள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு. நாம் எடுத்துகிட்டு வந்ததை ப்ரொஃபஸர்கிட்ட கொடுக்கணும். அது என்ன கொடுத்தாங்கன்னுலாம் தெரியாது நமக்கு பார்சலில், ஆனால் அதை வந்து நம்ம கொண்டு வந்து கொடுக்கணும். ப்ரொஃபஸர்கிட்ட அதை டெலிவரி பண்ணாச்சு. அங்கே ரெட் கலரில் கார்னரில் ரெண்டு பேக் மாதிரி இருக்குது தெரியுமா, அதுதான் வந்து போக்கே டெஸ்க்கு. இப்போ வந்து ப்ரொஃபஸர் அதுதான் நமக்கு கொடுக்க போகிறாரு. க்ரீனும் வந்துட்டான். ரெண்டு பேர்த்துக்குமே ஆளுக்கு ஒவ்வொன்று கொடுக்க போகிறாரு. அதாவது நம்ம ப்ரொஃபஸரோட ட்ரீம் என்னென்னா, எல்லா போக்கேமான்ஸோட டீட்டெயிலையும் அந்த போக்கேமான் டெஸ்கில் வந்து ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ப்ரொஃபஸர் ஓக்ஸுக்கு இப்போ வயசானனால அவரால் அதை செய்ய முடியாது. ஸோ அதனால் அந்த பொறுப்பை வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறாரு. ப்ளீஸ் என்னுடைய அந்த ட்ரீமை வந்து நீங்கள் நனவாக்குங்க, எனக்கு வயசாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்டேயும் க்ரீனுக்கிட்டேயும் சொல்கிறாங்க. அப்போ தான் க்ரீன் வந்து ரொம்ப ஏத்தாளமாக பேசுவான். நான் இதை சொல்லணும்னு எனக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நீ வந்து தேவையே இல்லை, அதை நானே முடிச்சிருவேனே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக பேசுவான்னு வச்சுங்களேன். கேமுல கூட அந்த கேரக்டரை அப்படி தான் பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கூடவே நமக்கு வந்து போக்கே பால்ஸும் கொடுக்குறாங்க. போக்கே பால்ஸ் வச்சு ஒரு போக்கேமானை வந்து பிடிக்கலாம். ஒரு போக்கேமானை பிடிக்கணும்னா ஹெச்பி ஃபுல்லாக இருக்கும்போது பிடிக்க முடியாது, ரொம்ப ரேராக தான் பிடிக்க முடியும். ஆனால் ஹெச்பி கம்மியாக இருக்கும்போது அந்த போக்கேமான் வந்து போக்கே பால் வந்து எஸ்கேப் ஆகி போகிறது வந்து ரொம்பவே சான்சஸ் லோ. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு போக்கேமானுக்கு டேமேஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் போக்கே பாலை யூஸ் பண்ணும்போது நம்மளால் கேப்சர் பண்ண முடியும். சப்போஸ் மொத்த ஹெச்பியும் போயிடுச்சுன்னா அந்த போக்கேமான் வந்து செத்துரும், அங்கேருந்து ஓடிடும். ஸோ அதை நம்ம பிடிக்க முடியாது. ஸோ சாகருக்கு முன்னாடி ஹெச்பி கம்மியாக இருக்கும்போது போக்கே பாலை போட்டு போடணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோலேருந்து அடுத்து எப்படி போக்கேமான் கேட்ச் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம்.